G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
இந்தியாவின் kashmir இல் உள்ள pahalgam என்கின்ற சுற்றுலா தலத்தில் lashkar e Taiba மேற்கொண்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் பதிலடி இஸ்ரேலின் பாணியில் இருக்கும் என்றே பல்வேறு போரியல் ஆய்வாளர்கள் கணிப்பிடுகின்றார்கள். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய தரப்பு மேற்கொண்டு வருகின்ற நகர்வுகளை பார்க்கின்ற போது காசாவிலும் லெபனானிலும் தமது மக்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் எவ்வாறு கையாண்டு வருகின்றதோ கிட்டத்தட்ட அதே பாணியிலான பதில் நடவடிக்கையைத்தான் இந்தியாவும் பாகிஸ்தானில் செய்யலாம் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. kashmir இன் pahalgam பிரதேசத்தில் சுற்றுலா பயணிகள் மீது lashkar e Taiba மேற்கொண்ட தாக்குதலில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடன் கொல்லப்பட்டவர்கள் நிதானமாக விசாரிக்கப்பட்டு அவர்களது ஆடைகள் களையப்பட்டு அவர்கள் உறுப்புகளின் மூலம் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்டு அதன் பின்னர் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகம் முழுவதிலும் இந்த சம்பவம் மிகுந்த கவலையையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்திய அரசு இந்த விடயத்தில் கடுமையான பதில் தாக்குதலை மேற்கொண்டேயாக வேண்டும். அந்த பதில் தாக்குதல் எதிரிக்கு மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது. தாக்குதல் பற்றி இந்திய பிரதமர் நரேந்திர modi கூறுகின்ற போது எதிரிகளினால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இந்தியாவின் பதில் தாக்குதல் இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். பீகாரில் வைத்து அவர் விடுத்திருந்த எச்சரிக்கையின் வார்த்தைகளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கின்ற போது இந்தியாவின் பதிலடி என்பது வெறுமனே lashkar e Taiba என்கின்ற அமைப்பை கடந்து இந்தியா பாகிஸ்தானை நேரடியாக குறிவைக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers.
I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers.
இதுதான் நரேந்திர modi யின் வார்த்தைகள்.
இந்தியா மீது தாக்குதல் நடாத்திய பயங்கரவாதிகளையும் அவர்களுக்கு பின்னால் இருந்து செயற்படுத்துகின்றவர்களையும் ஒவ்வொருவராக அடையாளம் கண்டு அவர்களை பின்தொடர்ந்து அவர்கள் அத்தனை பேரையும் தண்டிப்போம். உலகின் எந்த எல்லைக்கு சென்றாலும் அவர்களை விடமாட்டோம். இதனை முழு உலகிற்கும் கூறிக்கொள்ளுகின்றேன். modi யின் இந்த வார்த்தைகள் வெறுமனே ஒரு அரசியல் பேச்சு போன்று தெரியவில்லை. அதனை கடந்து ஒரு யுத்த பிரகடனம் போலவே தோன்றுகின்றது. modi யின் இந்த பிரகடனம் சம்பவம் நடந்த உடனே வெளிப்படுத்தப்பட்ட ஒரு உணர்ச்சி வசப்பட்ட பேச்சு அல்ல. சம்பவம் நடைபெற்று இரண்டு நாட்கள் கடந்து வெளிவந்துள்ள பிரகடனம். படைத்தரப்புகளுடன், பாதுகாப்பு தொடர்பான மட்டங்களுடன், அமெரிக்கா, இஸ்ரேல், ரஷ்யா போன்ற நாடுகள் பலவற்றுடன் கலந்தாலோசித்துவிட்டே நிதானமாக வெளிவந்துள்ள பேச்சுத்தான் நரேந்திர modi யின் இந்த பேச்சு. அதாவது ஏதோ ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதன் பின்னர் வெளியிடப்பட்ட ஒருவித பிரகடனம் என்றே நரேந்திர modi யின் அந்த உரையை பார்க்க வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக பாகிஸ்தானுக்கு எதிரான மிக கடுமையான கேந்திர மற்றும் ராஜதந்திர கட்டுப்பாடுகளை, நிலைப்பாடுகளை இந்தியா உத்தியோகபூர்வமாக அறிவித்ததன் பின்னர் நரேந்திர modi யின் பிரகடனம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது பாகிஸ்தான் பிரஜைகளுக்கான விசா கட்டுப்பாடுகள், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நீர்வளங்கள் ஒப்பந்தம் என்று பல தடைகளை இந்தியா அறிவித்ததன் பின்னர் மேலதிகமாக இந்திய பிரதமரின் எச்சரிக்கை வெளியாகியிருக்கின்றது. சம்பவம் நடந்த அன்றைய தினமே அந்த சம்பவத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் தான் இருக்கின்றது என்கின்ற உறுதியான முடிவுக்கு வந்துவிட்டிருந்தது இந்திய தரப்பு. சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு பாகிஸ்தான் இராணுவ தளபதி வெளியிட்ட அறைகூவல், சில நாட்களுக்கு முன்னர் lashkar e Taiba தலைவர் வெளியிட்ட கருத்துக்கள், தாக்குதலின் போது தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் பேசிய பேச்சுக்கள், தாக்குதல் முடிந்ததும் வெளிவந்த உரிமைகோரல் அறிக்கை, இவைகளுக்கிடையே ஒன்றுக்கொன்று இருந்த தொடர்புகள் உட்பட பல்வேறு புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் பாகிஸ்தான் அந்த பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் இருந்ததை உறுதிப்படுத்துகின்றன இந்திய பாதுகாப்பு தரப்புகள். அந்த வகையில் பாகிஸ்தான் மீது இராணுவ ரீதியிலான மிக கடுமையான ஒரு பதிலடியை இந்திய பாதுகாப்பு தரப்பு வழங்கப் போகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. இப்பொழுது இருக்கின்ற கேள்வி என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் பதிலடி எப்படி அமையப் போகின்றது என்பதுதான்.
இந்தியாவின் பதிலடி, அதாவது இந்தியாவின் இராணுவ ரீதியிலான பதிலடி என்பது இஸ்ரேலின் பாணியில் இருக்கும் என்பதுதான் பல்வேறு ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாக்களின் அக்டோபர் ஏழு பயங்கரவாத தாக்குதலுக்கு இஸ்ரேல் எப்படி பதில் நடவடிக்கையை மேற்கொண்டதோ கிட்டத்தட்ட அதே பாணியிலான ஒரு வகை தாக்குதல் நடவடிக்கையைத்தான் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் எப்படி செயற்பட்டது? இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கை எப்படி இருந்தது? இஸ்ரேலின் உளவு பிரிவான மொசாட்டின் பதில் நடவடிக்கை எப்படி அமைந்திருந்தது? பயங்கரவாதிகளின் நிதி மூலத்தை இஸ்ரேல் எப்படி குறிவைத்து சிதைத்தது? இஸ்ரேல் எப்படி எப்படியான உளவியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டது? இஸ்ரேலின் சைபர் தாக்குதல்கள் எப்படி அமைந்திருந்தன? இப்படி பல விடயங்களை ஒத்ததாகவே இந்தியாவின் பதில் நடவடிக்கை அமைய இருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக அக்டோபர் ஏழு தாக்குதலை எப்படி இஸ்ரேல் உலகமயமாக்கியது, உலகத்தின் ஆதரவை எப்படி தனக்கு சாதகமாக திரட்டியது என்பது கூட எதிர்காலத்தில் இந்தியா எப்படியான நடவடிக்கையை எடுக்க இருக்கும் என்பதை கட்டியம் கூறுவதாகவே இருக்கின்றது. இவை அனைத்தையும் விட தமது பிரஜைகள் மீதான பயங்கரவாத தாக்குதல் என்பது எத்தனை கொடூரமானது, மனவேதனை அளிக்கக்கூடியது என்பதை கடந்து அந்த தாக்குதலை ஆதாரமாக வைத்து ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருந்த தனது இலக்குகளை எப்படி அடைவது என்கின்ற வியூகம்தான் இதுபோன்ற தருணத்தில் இஸ்ரேலிடம் இருந்து இந்தியா கற்றுக்கொண்டுள்ள மிக முக்கிய பாடமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் இராணுவ இலக்கு எப்படிப்பட்டதாக இருக்கப் போகின்றது? பயங்கரவாதிகளையும் பயங்கரவாதிகளுக்கு பின்னால் இருக்கின்றவர்களையும் துரத்தி துரத்தி வேட்டையாடப் போவதாக நரேந்திர modi கூறுகின்றாரே, அந்த நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கப் போகின்றது? பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற ரோஹிங்கியா டாக்டரின் என்கின்ற கோட்பாட்டை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா கடைபிடிக்கப் போகின்றதா? அக்டோபர் ஏழு தாக்குதலை தொடர்ந்து காசாவையும் லெபனானின் பல பிரதேசங்களையும், காசாவை விட இரண்டு மடங்கு பெரிய சிரியாவின் பிரதேசங்களையும் இஸ்ரேல் கைப்பற்றியது போல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு Kashmir என்று கூறப்படுகின்ற பிரதேசத்தை இந்தியா கைப்பற்றுவதற்கு சாத்தியம் இருக்கின்றதா? இந்த விடயங்கள் பற்றி அடுத்த unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்வோம்.
G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.